அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து வெண்ணிலாவுக்கு ஃப்ளாஷ்பேக்கு அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா வந்து ராகினி கிட்ட வந்து நாங்கள் இப்படியெல்லாம் இருந்தோம், அப்படியெல்லாம் லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெண்ணிலா தான் ஃப்ளாஷ்பேக்கு போவாங்க, அவங்க தான் வந்து பழசெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதே தான் இப்போ வந்திருக்கு. விஜயை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது வெண்ணிலா அப்படிங்கிறது. வெண்ணிலாவை கட்டி பிடிச்சிட்டு ஃப்ளாஷ்பேக் சீன் அவருக்கு போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்து அதுதாங்க குழப்பத்தில் இருக்கார். அது லாஸ்ட்டாக நேற்று நைட்டு பிரவீன் சார் இந்த போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, விஜயோட நிலைமையை பாருங்களேன், தனிமையில் போய் தண்ணியில் நிற்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. வெண்ணிலாவுக்கு ஃப்ளாஷ்பேக் சீன் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா உருகி உருகி லவ் பண்ணியிருக்கார் இல்லையா விஜய், விழுந்து விழுந்து லவ் பண்ணியிருக்காருங்க. அப்போ அது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஃப்ளாஷ்பேக் சீனு சூப்பராக இருக்கும், நம்ம வெறுப்பாகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ காவேரியை லவ் பண்ணுறாரு இல்லையா, வெண்ணிலாவை நல்லா உருகி உருகி தான் லவ் பண்ணியிருப்பார். அந்த சீனெல்லாம் எப்படி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். வி வி வெண்ணிலா விஜய்னு வருதா இல்லை வி விஜய் காவேரின்னு வருதா அப்படின்னு பார்க்கலாம். மக்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குது அப்படின்னு. இது ஃப்ளாஷ்பேக் சீனு கொண்டு வந்து தான் வெண்ணிலா வந்து கட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இந்த சீனை கொண்டு வந்திருக்காங்க போல். ஆனால் வெண்ணிலாவுக்கு ஃப்ளாஷ்பேக் சீன் வந்துருச்சு. அது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் எந்த மாதிரி எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டம்ப்பா இந்த ஒரே ஒரு சீரியலை பார்த்து ஒரே ஒரு விக்காவுக்கு ஃபேன்ஸு ஃபேனாக இருந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டைரக்டர், நீங்கள் வந்து லவ்வை க தா காவேரி அம்மாவானதை வந்து விஜய்கிட்ட சொல்ல விடாமல் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே டைரக்டர், இதெல்லாம் சரியில்லை டைரக்டர் சொல்லிட்டேன் நான். சொல்லி விட்டுட்டு இந்த ஃப்ளாஷ்பேக் சீனை கொண்டு வந்தாலும் அந்த பிள்ளை மாசமாயிருக்கு, இந்த பக்கம் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனு நியாயமா இது?